ஆலிவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, உன் பர்சனாலிட்டி. படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நானடி, நான் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேனடி.
கோயம்பேடு மார்க்கெட்டில வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி.
வணக்கம், நான் உங்கள் கானா பாலா பேசுகிறேன்.
வாழ்க்கையில வந்து போகண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி.
வரும் ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு கனடாவில் டொரண்டோ சோனி சென்டரில் நானும் என்னுடன் நிறைய திரைப்பட கலைஞர்களும் வந்து இசை நிகழ்ச்சி நடத்த உள்ளோம். இது ஒரு ஹாஸ்பிட்டலோட ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம். நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் நண்பர்கள் எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுங்க. நேரில் கனடா டொரண்டோ சோனி சென்டரில் சந்திப்போம்.
கனடா வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் அமுதவாணனின் அன்பார்ந்த வணக்கம். வருகின்ற ஏப்ரல் பதினொன்று டொரண்டோ சோனி சென்டர் ஆடிட்டோரியத்தில் மிகப்பெரிய ஒரு இன்னிசை மழை நிகழ்ச்சி நடக்க போகுது. அதில் நான் வந்து கலந்து போகிறேன். நான் மட்டும் இல்லாமல் என் கூட வடிவேல் பாலாஜி, கானா பாலா சார், அந்தோனி தாஸ், இந்த மாதிரி பல கலைஞர் வந்து கலந்து போகிறாங்க. உங்கள் எல்லாரையும் நாங்கள் ஆட வைக்க போகிறோம், பாட வைக்க போகிறோம், மிமிக்ரி பண்ண வைக்க போகிறோம், எல்லாமே பண்ண வைக்க போகிறோம். ஸோ யாரும் மிஸ் பண்ணாமல் குடும்பத்தோடு வந்துங்க. ஏன்னா நான் வந்து ஜோடி டைட்டில் வின் பண்ணிட்டு வரக்கூடிய முதல் ப்ரோக்ராமு. அது மட்டும் இல்லாமல் கனடா வரது வந்து என்னோட கனவுன்னு சொல்லலாம். நிறைய தடவை தவறு இருக்குது. ஆனால் இந்த தடவை வந்து கண்டிப்பாக கனடாவில் வந்து கலந்துக்கிட்டு உங்கள் எல்லாரும் சிரிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரே ஒரு எண்ணத்தோட வரேன். ஸோ யாரும் மிஸ் பண்ணாமல் வந்துருங்க கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.
ஐயோ ஐயோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க வடிவேல் பாலாஜி.
ஏப்ரல் பதினொன்னாம் தேதி உங்களை சந்திக்க நான் கனடாக்கு வரேன்.
பெரிய கிராண்ட் ஷோப்பா அது.
என்ன கிராண்ட் ஷோனா?
ஆ சூப்பரா இருக்கும். நிறைய கேமரா இருக்கும், லைட்ஸ் இருக்கும். நாங்க ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கும்ப்பா அது.
அது எல்லாத்துலயும் தான் இருக்கு. நான் மட்டும் இல்லை, என் கூட கானா பாலா, அப்புறம் ஏர்டெல் சூப்பர் சிங்கர்ல நம்ம அழகேசன், இன்னும் நிறைய முக்கியமான கலைஞர்கள்லாம் அங்கே வராங்க. அமுதவான, இன்னும் பல பேர் அங்கே வராங்க. அங்கே வந்து அருமையான ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் செஞ்சு தரப்போறோம். எங்கன்னு கேட்குறியா? டொரண்டோல இருக்கிற சோனி சென்டர் ஆடிட்டோரியத்தில். மறக்காம எல்லாரும் வந்துருங்க. இசை மழையில நனைவோம். ஒரே கொண்டாட்டம் தான் வாங்க.
ஹாய் வணக்கம், this is Adams. நீங்கள் என்ன சன் மியூசிக்கில் பார்த்துருப்பீங்க, சன் டிவியில் பார்த்துருப்பீங்க, தென்றல் அப்படிங்கிற ஒரு சீரியலில் பார்த்துருப்பீங்க. ஏன் இவ்வளோ பெரிய மைக் வச்சு பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரு பெரிய செய்தியோட வந்திருக்கேன். கனடாவில் டொரண்டோவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் மீண்டும் ஒரு பெரிய வணக்கம். அதாவது ஏப்ரல் லெவன்த்து டொரண்டோவில் இருக்கக்கூடிய சோனி சென்டர் அப்படிங்கிற இடத்துல, அதாவது சனிக்கிழமை ஈவினிங் ஆறு மணிக்கு நான் உங்களை வந்து மீட் பண்ண போகிறேன். நான் மட்டும் இல்லை, என் கூட கானா பாலா, வடிவேலு பாலாஜி, அமுதவாணன், அல்கேஸு அண்ட் இன்னும் முன்னணியில் இருக்கக்கூடிய நடிகர்கள், நடிகைகள், இசைக்கலைஞர்கள் எல்லாருமே வந்து உங்களை சந்திக்க போகிறோம். இந்த ஷோ தாறுமாறாக இருக்க போகுது, மிஸ் பண்ணிடாதீங்க.
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவள நான் போறேன்னு சொல்லாம வாரேன்னு ஓந்தாரமா, நீ தாயேன்னு கேட்காம தாரேன்னு தாராளமா.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய அபிமான சூப்பர் சிங்கர் ஸ்ரவன் பேசுகிறேன்.
பாட்டும் நானே, பாவமும் நானே.
முதல் முறையாக கனடா ரசிகர்களை, கனடா மக்கள்களை சந்திக்க போகிறேன்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையான ஒரு நிகழ்ச்சி, ஒரு நல்ல ஒரு காஸ்க்காக, ஒரு நோபல் காஸ்க்காக ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடைபெற போகிறது.
ஆடும் கலையின் நாயகன் நானே.
ஏப்ரல் லெவன்த் சோனி சென்டர் டொரண்டோவில் ஒரு மாபெரும் இன்னிசை, நடன, மிமிக்ரி எல்லாம் கலந்த ஒரு வெரைட்டியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி நடக்க போகிறது. அதில் நானும் ஒரு பங்காக இருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட கூட கானா பாலா அவர்கள், அழகேசன் தாத்தா அவர்கள் மற்றும் நிறைய நடன கலைஞர்கள், மிமிக்ரி கலைஞர்கள், அமுதவாணன் அண்ணா எல்லாம் அந்த மாதிரி ஒரு வெரைட்டியாக உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக நாங்கள் எல்லாருமே ஆவலுடன் உங்களை எதிர்பார்க்கிறோம். ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா.
கனடா தமிழர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். நான் அந்தோணிதாசன் பேசுகிறேன்.
Hey dude.
Hi Anthony.
What's up? What's happening?
Nothing much da.
So sad.
வர ஏப்ரல் பதினோராம் தேதி டொரண்டோ சோனி சென்டர் ஆடிட்டோரியத்தில் மிக பிரம்மாண்டமான மியூசிக்கல் நிகழ்ச்சி நடக்குது. அதில் நான் கலந்துக்க போகிறோம்.
நான் மட்டும் இல்லை, நம்ம தமிழ் திரையுலகத்திலேருந்து சின்ன திரையிலேருந்து நிறையா கலைஞர்கள் வந்து கலந்துக்க போகிறாங்க, உங்களை மகிழ்விக்க போகிறாங்க. மறந்துடாமல் வந்து கலந்துக்குங்க.
சில்லாவோ திண்டுக்கல்லு சின்னால பட்டி பக்கம் சொல்லு, நம்ம சிலுக்குவாறு பட்டி சிங்கம் செம்பு கலக்காத தங்கம்.
வணக்கம், நான் தான் அழகேசன்கிற அழகேசன் பேசுகிறேன்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
வருகின்ற ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று கனடா வாழ் தமிழ் மக்களாகிய உங்களை நாங்கள் சந்திக்க வருகிறோம். என்னோடு வடிவேல் பாலாஜி, ஸ்ரவன் பாலா, இன்னும் நிறைய கலைஞர்கள், திரைப்பட கலைஞர்கள், முன்னணி நட்சத்திரங்கள், இசைக்கலைஞர்கள், இவங்க எல்லாரும் உங்களை சந்திக்க வருகிறோம்.
காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் எங்கே தேவை? ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்த தேவை?
ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சோனி சென்டரில் மறக்காதீங்க. கட்டாயமாக எல்லாரும் வந்துடுங்க. உங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். நன்றி. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.